Hi everyone, welcome to SR Academy 9th standard, sorry, 6th standard 9th lesson Tamil கட்டுரை. இது கிரேட் லெவலில் திறன் ஒர்க் புக்கில் கேட்கப்பட்ட கேள்வி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த பயிற்சியில் இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் விடை பார்க்க போகிறோம். 9.1 கரிக்கோல் தன் வரலாறு கூறுதல் எனும் கட்டுரையை நிறைவு செய்க. கரிக்கோல்னா என்ன சார்? பென்சில். இதுக்கு தமிழில் என்னன்னு சொல்லணும்? கரிக்கோல். முன்னுரை, நான் தான் டேஷ். இங்கே கரிக்கோல்னு ஃபில் பண்ணுங்க. என்னை பற்றி டேஷில் காண்போம் இக்கட்டுரையில். எனது பண்புகள், நான் மரத்தால் செய்யப்பட்டேன். 3க்கு மரத்தால். மேலும் நான் பல வண்ணங்களில் இருப்பேன். இங்க பல வண்ணங்களில். குழந்தைகள் என்னை டேஷ் சீவி பயன்படுத்துவார்கள், கூர்மையாக சீவி பயன்படுத்துவார்கள். எனது பயன்கள், நான் எழுதுவதற்கு பயன்படுவேன். இந்த டேஷு பல வகைகளில் ஓவியம் வரையவும் பயன்படுவேன். குழந்தைகளுக்கு என்னை எட்டாவது மிகவும் பிடிக்கும். அடுத்து முடிவுரை. முடிவுரையில் நான் என் வாழ்நாளில் பிறருக்கு எப்போதும் உதவியாக இருப்பேன். என் தியாகத்தை உணர்ந்து நீங்களும் என்னை போல் பிறருக்கு உதவியாக இருங்கள். அவ்வளோதான். தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணிக்கோங்க. இதுவரை நாம் போட்ட திறன் வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வேண்டுமா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கில் திறன் வீடியோக்கள் 100க்கும் மேற்பட்டது இருக்குது. தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் எல்லா வீடியோவுமே இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள், 9.2 உங்களுக்கு பிடித்த ஏதேனும் ஒரு பழம் பற்றி கட்டுரை எழுதுக. நீங்கள் விரும்பினால் இந்த குறிப்புகளை பயன்படுத்தலாம். அவங்க வாழைப்பழம் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. நாமளும் அதே மாதிரி எந்த பழம் வேண்டுமானாலும் அதற்கு கட்டுரை வரையலாம். உங்களுக்கு ஒரு மாதிரிக்கு நான் மாம்பழம் எழுதியிருக்கேன். இதை பார்த்து நீங்கள் அப்படியேவும் எழுதலாம், அல்லது நீங்களாக விருப்பப்பட்டதையும் எழுதலாம். எந்த தவறும் இல்லை. ஸோ இப்போ பாருங்கள், மாம்பழம். மாம்பழம் சுவை மிகுந்தது, நல்லா தெரிஞ்ச விஷயம் தானே. முக்கணிகளில் ஒன்று செந்தூரா மாம்பழம்.
பங்கனப்பள்ளி மாம்பழம், ஒட்டு மாம்பழம், மல்கோவா மாம்பழம், அல்ஃபோன்சா மாம்பழம், ருமேனி மாம்பழம், நீல மாம்பழம் என மாம்பழத்தில் பல வகைகள் உண்டு. இத்தனை வகையான மாம்பழங்கள் இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பங்கனப்பள்ளி மாம்பழம். உங்களுக்கு மாம்பழம் பிடிக்குமா? பிடிக்குன்னா ஒரு ஹார்ட்டு போடுங்க கமெண்ட்டில். எந்த மாம்பழம் பிடிக்குன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு வாழைப்பழம் பிடிக்குன்னா வாழைப்பழம்னு போடுங்க. எத்தனை பேருக்கு மாம்பழம் பிடிக்குது, எத்தனை பேருக்கு வாழைப்பழம் பிடிக்குதுன்றத கமெண்ட்லேயே பார்த்துடலாம். தமிழகத்தில் சேலம் பகுதியில் மாம்பழ விளைச்சல் அதிகம். இந்திய மாம்பழங்கள் உலக அளவில் புகழ் பெற்றவை. இவற்றை மாம்பழ சாறாகவும் குடிக்கலாம். சாறுன்னா என்ன சார்? ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். பழுத்த மாம்பழங்கள் பெரும்பாலும் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தேவைப்படுற இடத்துல பாஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது படித்து பொருள் உணர்தல். இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.